அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபத்தி மூன்று. இன்றுடன் இது நான்காவது இரவு. சரியாக தூங்க முடியாத இரவு. முதல் இரண்டு நாட்கள் ஒரு மாதிரி சந்தோஷத்தில் தூங்க முடியவில்லை. சனி என்ற இரவு மனக்குழப்பத்திலும் வேதனையிலும் தூங்க முடியவில்லை. நேற்றோ தன்னையே நொந்து கொண்டு தூங்காத இரவு. இதற்கு எப்போதுதான் விடிவு காலம் வருமோ என்ற எண்ணத்துடன் எழுந்து ரேவதி பாத்ரூம் சென்றுவிட்டு கணவனை தேடி வர அவன் அப்பொழுதுதான் விழித்திருந்தான். சக்தியை பார்த்ததும் தயக்கம் மேலிட என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு கணம் நின்றுவிட்டு மலர்ந்த முகத்தோடு காலை வேளை சல்யூட்டை வைத்தாள். ரேவதியை கண்டதும் சக்தி அவளை நோக்கி எழுந்த கரங்களையும் கால்களையும் அடக்கி சிறு புன்னகையுடன் குட் மார்னிங் என்று மட்டும் சொல்லிவிட்டு சென்று விட்டான். இரண்டு நாட்களுக்கு முன்னர் அவன் a very good morning to you too என்று சொன்னதும் செய்ததும் மனதில் தோன்றி ரேவதியை வாட்டியது. அந்த வாட்டத்தை ஒதுக்கி எல்லாம் என்னால் தானே, அவன் திருமணம் ஆனவுடன் அவகாசம் கேட்டான் தான், ஆனால் அது தேவையில்லை என்று நினைக்கும் போது அவரேதான் வந்து சொன்னார். அதுபோல் நான் அவகாசம் தேவையில்லை என்று நினைப்பதை நான் தானே சொல்ல வேண்டும் என்று நினைக்கும் போதே, ஆ நானா, நான் எப்படி இதை சொல்லுவேன் என்று முரண்டு செய்தது மனதின் ஒரு பாதி. இந்த அறிவு முதலிலேயே இருந்திருக்கணும். உன்னை யார் திருவாயை திறக்க சொன்னது? எப்பவும் போல் உங்க இஷ்டம் மாமா என்று சொல்லியிருப்பதற்கு என்ன என்று இடித்துரைத்தது மறுபாதி. இதே வாத விவாதங்களில் காலை வேளை பணிகளை செய்து கொண்டிருந்தாள் ரேவதி. சக்திக்கு காஃபியை கொண்டு போய் கொடுக்கும் போது அவளின் சிவந்த மூக்கு நுனியை பார்த்துவிட்டு, என்ன ரேவதி, சளி ஏதும் பிடித்திருக்கிறதா? குரல் வேற நமநம என்று இருக்கு என்று முயன்று வருவித்த சாதாரண குரலில் வினவினான். தெரியல, தொண்டை வேற எரிச்சலா இருக்கு. திடீரென்று எப்படி சளி தெரியவில்லை. பின்ன நேற்று அவ்வளவு குளிரில் ஹாயா தேவியார் திருவீதி உலா செய்தது மறந்துடுச்சா? சரியான பாதுகாப்பு இல்லாம நடந்து போனா சளி பிடிக்காம வேற என்ன செய்யும்? நீ எதுக்கும் காலை டிஃபன் முடிச்சிட்டு ஒரு மாத்திரை போட்டுக்கோ என்றான் சிறு கவலையோடு. சிறிது நேரம் மௌனமாக செல்ல, இன்று ஆபீஸ் போனவுடன் இங்கே கம்யூனிட்டி காலேஜில் ஏதும் இங்கிலீஷ் கோர்ஸ் இருக்கா என்று விசாரிக்கிறேன் என்றான் சக்தி. இன்று சீக்கிரமே ஆபீஸ் போக வேண்டும் என்று காலையில் கிளம்பும் பொழுது சொன்னானே தவிர வேறெதுவும் சொல்லவில்லை.
கணவன் ஏதாவது சொல்லுவான் என்று காத்திருக்க அவன் ஒன்றும் சொல்லாமல் இருந்தது ரேவதிக்கு ஏமாற்றம்தான் தந்தது. விடைபெறுவதற்கு முன் Revathi have a nice day என்று ஒரு சின்ன எதிர்பார்ப்புடன் சொன்னாள். சக்தி ஒரு நொடி தயங்கிவிட்டு ஒரு உம் மட்டும் கொட்டிவிட்டு சென்று விட்டான். ஏமாற்றத்துடன் கதவை அடைத்த ரேவதிக்கு கண்களில் குளம் கட்டியது. அப்படியே கதவருகில் சாய்ந்து கொண்டு கன்னங்களில் கண்ணீர் கோடு போட கண்ணை மூடி சில நொடிகள் வேரோடி நின்றாள். திடீரென கதவு திறக்கும் ஓசையில் இமை திறக்க அங்கே சக்தி எதையோ தொலைத்தவன் போன்று நின்று கொண்டிருந்தான். ரேவதியை கண்டதும் கண்களை மூடி திறந்தவன் ஒரு கரத்தால் கதவை சாற்றி மறு கரத்தால் மனைவியை வேகமாக இழுத்து அணைத்து முகமெங்கும் முத்த மழை பொழிந்து கடைசியாக இதழ்களை அழுத்தமாக சிறை செய்தான். சக்தி ரேவதியை விடவே போவதில்லை என்பது போல் இறுக்கமாக பிடித்திருக்க ரேவதிக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. வெளியே கிளம்பி போனவன் ஏதோ எடுக்க வந்திருக்கிறான் என்று நினைத்து கலங்கியவள் கணவன் தன்னை அணைக்கவும் இதழ் பதிக்கவும் ஒரு கணம் மலைத்தாள். அடுத்த கணமே இதை எப்படி நான் மறுத்தேன், ஊர் நாட்டான் என்பது சரியாகத்தான் இருக்கிறது என்ற எண்ணம் ஓட அதற்கு மேல் அவளை சக்தி சிந்திக்க விடவில்லை. இருவரும் ஒருவர் இருவரும் ஒருவருக்குள் மற்றவரை தேடிய தருணம் எத்தனை நொடி நிமிடம் நீடித்ததோ. முதலில் சுயநினைவு அடைந்தது சக்திதான். ரேவதியின் நெற்றியோடு தன் நெற்றியை வைத்து மூச்சு வாங்கிக் கொண்டு சில நேரம் நின்றிருந்தான். சக்தியின் ஒரு கரம் அவளின் இடையை வளைத்து பிடித்திருக்க மற்றொரு கரத்தால் அவள் முகத்தை வருடியவாறு, சாரிடா, நானும் ரொம்ப கட்டுப்பாடோட தான் இருக்கணும் என்று நினைத்தேன், ஆனால் முடியல, என் மேல் ரொம்ப கோபமா? ஸ்வீட் ட்ரீம்ஸ் நைட்டு தான் சொல்லல, இப்பொழுதாவது சொல்லிட்டு போகலாம் என்றுதான் சாரி என்று தவறு செய்த குழந்தை போல சொன்னான். ரேவதி ஒன்றும் சொல்லாமல் வெட்கம் என்ற போர்வையில் ஒளிந்திருக்க சக்தி அவள் உதட்டை வருடியவாறே, ரொம்ப நாள் காத்திருக்க முடியாது ரதி, உன்னாலும் முடியும் என்று தோன்றவில்லை. எதை செய்ய வேண்டும் என்றாலும் சீக்கிரம் செய். நீ பாட்டுக்கு நீங்கள் கோல்டு மெடல் வாங்கின மாதிரி நானும் மூணு கோல்டு மெடல் வாங்கின பிறகுதான் நாம் கணவன் மனைவியாக வாழ முடியும் என்று ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி போட்டுடாதே. உன் மாமாவை பார்த்தால் பாவமா இல்லை என ஏக்கம் பாதியும் கேலி பாதியுமாக ஏற்ற இறக்கத்தோடு கூறினான். சக்தி சொன்னதை தன் மனக்கண்ணில் பார்த்தவளுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. அந்த சிரிப்போடு அவன் தோளில் புதைந்திருந்த முகத்தை உயர்த்தி, ஏன் என்னால் மட்டும் கோல்டு மெடல் வாங்க முடியாதா என்ன? பாருங்க, நான் வாங்கி அதன் பிறகு சொல்லிக் கொண்டிருந்தவளின் இதழை பேச முடியாதவாறு மறுபடியும் சிறையெடுத்தான்.
தலையை உயர்த்தி, நீ பாட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது சபதம் போட்டுடாத தாயே, நீ படிக்க போற கோர்ஸில் கோல்டு மெடல் கொடுப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது என்று சிரிக்காமல் சொன்ன சக்தியின் வயிற்றில் வலிக்காமல் செல்லமாக லேசாக குத்தினாள் ரேவதி. குத்திய கரத்தை எடுத்து முத்தம் ஒன்றை வைத்து, சரி சரி விடு, நமக்குள் என்ன, நீ வாங்கினா என்ன, நான் வாங்கினா என்ன. ஆனாலும் ரேவதி, கோல்டு மெடல் வாங்கினதுக்காக இவ்வளவு வருத்தப்படுவேன் என்று முன்னாடியே யாராவது சொல்லியிருந்தால் கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டேன் என்று சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு சொன்னான் சக்தி. அணைப்பிலிருந்து லேசாக விலகி சட்டை கசங்கிடுச்சா என்று ஆராய்ந்தாள் ரேவதி. இது ரிங்கிள் ஃப்ரீ ஷர்ட், கசங்காத மாதிரியான ஷர்ட், அதனால் ரொம்ப கவலை வேண்டாம் என்று கண்ணடித்தான். இன்னமும் சிறிது நேரம் அவளுடன் விளையாடிவிட்டு அவளை மருந்து சாப்பிட நினைவுபடுத்திய பின் மனமே இல்லாமல் அலுவலகத்திற்கு கிளம்பி சென்றான் சக்தி. சக்தி சென்ற பிறகு அவனையே நினைத்து அசை போட்டு கொண்டிருந்தாள் ரேவதி. இருவரின் தவிப்பையும் தீர்க்கும் வழி என்ன? நேற்று ஒன்று சொல்லிவிட்டு இன்றே வேறொன்று மாற்றி சொன்னால் என்ன நினைப்பார் என்று பலவிதமாக புலம்பி தவித்தாள். உன்னுடைய உணர்வுகளை, வருத்தத்தை, மகிழ்ச்சியை, தேவைகளை நீயே என்னிடம் சொன்னால்தானே ரேவதி எனக்கும் தெரியும். நீயே சொல்லாமல் நானே எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நான் என்ன ஏதாவது மேஜிக் டார்ச் வச்சு உன் மனதில் இருக்கிறதை பார்க்க முடியுமா? அல்லது முக்காலமும் தெரிந்த ஞானியா என்று முன்பு ஒரு முறை சக்தி இவளிடம் சொன்னது ரேவதிக்கு நினைவு வந்தது. அந்த சந்தர்ப்பம் இன்றே வரும் என்று அவளுக்கு எப்படி தெரியும்? மனதில் உள்ள தயக்கத்தை வென்றால்தானே தகுதியை உயர்த்தி கொள்வது. இப்படி எடுத்த முடிவில் நிலையே இல்லாமல் தவிப்புடன் நிற்கும் பொழுது எடுத்த சங்கல்பம் என்ன ஆவது? இப்படி சிந்தனையில் உழன்றவளுக்கு மதிய வேளையில் போன் அடிக்க சோஃபாவில் படுத்து கொண்டிருந்தவள் எழுந்து போய் எடுத்தாள். மறுமுனையில் சக்தி. ஹாய் ரேவதி, எனக்கு இங்கே வேலையே ஓடல, ஓ நினப்பாவே இருக்கு, நீ என்ன செய்துக்கிட்டு இருந்த என்று மிகுந்த ஆவலுடன் அவளின் பதிலுக்காக காத்திருந்தான். அவன் என்ன கேட்கிறான் என்று தெரிந்தும், நீங்க தான் கேமரா வச்சிருக்கீங்களே, உங்களுடன் பேசிட்டு இருக்கேன். ஓ மேடம், முதலில் கனவிலிருந்து நடப்புக்கு வாங்க. நான் இப்பொழுது என்ன செய்துக்கிட்டு இருக்கிறாய் என்று கேட்கல, என்ன செய்துக்கிட்டு இருந்த என்றுதான் கேட்டேன் என்று விடாமல் வம்பு செய்தான் சக்தி. அடடா, இப்படி மாட்ட வைக்கிறாரே என்று முழித்துவிட்டு, நான் ஒன்னும் பண்ணலை, சும்மாதான் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன், செம ஜோக்கா இருந்தது என்றாள்.
உனக்கு ஏன் ஜோக்கா இருக்காது? என் வாழ்க்கையோட விளையாடுறதே பொழப்பா போச்சு என்று போலியாக சலித்து கொண்டான். அவனது குறும்பான புன்னகையை கற்பனை செய்தபடியே, இப்ப எதுக்கு நீங்க போன் செய்தீங்க, அதை சொல்லுங்க, சிரிப்பை அடக்கியபடி கேட்டாள் ரேவதி. அந்த இங்கிலீஷ் கோர்ஸ் அடுத்த புதன்கிழமை ஆரம்பிக்குதாம். ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ஸ் ரதி. அந்த கோர்ஸ் குறிப்பாக இன்டர்நேஷனல் மக்களுக்காகவே நடத்துறாங்க. மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரை பேட்ச் என்ரோல் பண்ணியிருக்கேன். நானே ஆபீஸிலிருந்து வந்தவுடன் கூட்டிட்டு போக வசதியாக இருக்கும் என விவரம் கூறிவிட்டு, மருந்து சாப்பிட்டியா என்று அக்கறையுடன் விசாரித்தான் சக்தி. ம் சாப்பிட்டுட்டேங்க, ஆனா இன்னமும் உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்கு, தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்குது என்று மெல்லிய குரலில் சொன்னாள். கால் நேத்தைக்கு போன பாத யாத்திரைக்கு வேற என்ன எதிர்பார்த்தீங்க மேடம்? அதுவும் கைக்கும் ஒன்னும் போடல தலைக்கும் ஒன்னும் போடல என்று புலம்பிவிட்டு சீரியஸாகவே, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு மாத்திரை போட்டுக்கோ ரேவதி, என்னால இன்னைக்கு சீக்கிரம் வர முடியாது, நாளைக்கும் இதே மாதிரி இருந்தா லீவ் போடுறேன், நீ ஒன்னும் சமைக்க வேண்டாம், நான் வந்து நைட்டு ஏதாவது செய்யறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்தான் சக்தி. சக்தி வீடு திரும்பிய பொழுது ரேவதி மாத்திரையின் விளைவாக நல்ல உறக்கத்தில் இருந்தாள். அவள் நெற்றியை தொட்டு பார்த்தவன் மென்மையான முத்தம் ஒன்றை கொடுத்துவிட்டு சத்தம் செய்யாமல் இரவு உணவினை தயாரிக்க சென்றான். கஞ்சியையும் ரசத்தையும் செய்து வந்து ரேவதியை எழுப்பிய சக்தி, ரதி எழுந்திரிமா, இந்தா இந்த கஞ்சியை மட்டும் குடித்துவிட்டு படுத்துக்கொள் என்றான். பிளீஸ், எனக்கு ஒன்றும் வேண்டாம் என கண்ணை திறந்து பார்க்காமலேயே திரும்பி படுத்துக் கொண்டாள் ரேவதி. ரேவதி, வெறும் வயிற்றில் மாத்திரை சாப்பிட முடியாது, எழுந்திரிம்மா, வாயெல்லாம் கசப்பா இருக்குதுங்க, பிளீஸ் வேண்டாமே என்று சொன்னவளை தன் தோள் மீது சாய்த்து உட்கார வைத்து கஞ்சியை ஸ்பூனால் எடுத்து ஊட்டிவிட்டான். இரவு உணவு முடித்துவிட்டு ரேவதிக்கு ஒரு மாத்திரையை கொடுத்து படுக்க வைத்து நன்றாக போர்த்தி விட்டான். அப்படியும் அவளின் நடுக்கம் நிற்காமல் இருக்க முதல் நாள் செய்த மாதிரியே கையிலும் கால்களிலும் பரபரவென்று தேய்த்து சூடேற்றினான். இது எதற்கும் அவளின் நடுக்கம் நிற்பேனா என்றது. சிறு யோசனைக்கு பின் தான் போட்டிருந்த சட்டையை கழற்றி போட்டுவிட்டு ரேவதியை தன் நெஞ்சோடு இறுக்கி அணைத்தவாறே படுத்துக்கொண்டான். மெல்ல மெல்ல ரேவதியின் நடுக்கம் குறைந்து பின் நின்றுவிட்டது. ரேவதிக்கு நடுக்கம் இருக்கும் வரை வேறெந்த நினைப்பும் இல்லாமல் இருந்த சக்திக்கு அவளுக்கு நடுக்கம் நின்றவுடன் தான் தாங்கள் இருவரும் இருக்கும் நிலை உரைத்தது. நிலையை உணர்ந்தவுடன் சக்தியின் நிலைமை மோசமானது. அவனின் அனுமதி இல்லாமலேயே அவனின் உதடுகள் ரேவதியின் காது மடலை தடவி பின்னங்கழுத்தில் வந்து புதைந்து சில்மிசம் செய்து கொண்டிருந்தன. உதடுகள் தங்கள் வேலையை செவ்வனே செய்து கொண்டிருக்க அவனின் கரங்களும் அவளின் உடலில் விளையாடத் தொடங்கியது.
ரேவதியின் காதருகில் மென்மையாக சக்தி ரதி என்று கிசுகிசுத்தான். அவனின் சூடான வெப்ப மூச்சுக்காற்று அவளுக்கு உயிர் வரை செல்ல எதையும் பேசும் நிலையில் இல்லை ரேவதி. மெல்ல அவளை திருப்பி அவளை கண்ணோடு கண் பார்த்து முகமெங்கும் உதடுகளால் கோலம் வரைந்து மெல்ல அவளுக்கு மட்டுமே கேட்கும் குரலில் I love you ரதி என்று இதழில் அழுத்தமாக தன் முத்திரையை பதித்தான். நிமிர்ந்து அவளை பார்க்க ரேவதியோ கன்னங்கள் இரத்த நிறம் கொள்ள கண்களை மூடி கிடந்தாள். ஹால் கடிகாரம் பத்து முறை கூவ அப்போதுதான் சக்திக்கு தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற சுயநினைவு வந்தது. தன் செயலை நினைத்து மிகவும் வெட்கி Revathi, I am so sorry Revathi என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லிவிட்டு அங்கே இருந்து எவ்வளவு சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போக படுக்கையை விட்டு எழுந்தான். இல்லை இல்லை எழ எத்தனித்தான். முடியாமல் போக திரும்பி ரேவதியை பார்க்க ரேவதியோ கண்ணை மூடியவாறு அவன் கையை விடாமல் பிடித்திருந்தாள். ரேவதியின் முகத்தில் இனி எப்படி விழிப்பது என்ற கவலையில் இருந்தவன் சந்தோஷமும் சந்தேகமும் போட்டி போட மெல்ல ரேவதி என்றான். கண்ணை திறந்து என்னை பாருடா பிளீஸ், நான் இதற்கு மேல் இங்கே இருந்தால் நேற்று நான் சொன்னதை காப்பாற்ற முடியாதுமா, உனக்கு புரியுதுதானே என பயமும் ஆசையும் போட்டி போட தாபத்துடன் கேட்டான். ரேவதி கண்ணை திறந்து அவனை விழிமலர பார்த்தவள் லேசாக வெட்க புன்னகை பூத்து அவனை பிடித்திருந்த கைகளாலேயே தன் கண்ணை மறைத்து கொண்டாள். ரதி என ஆசையாக அழைத்தவன் அதற்கு மேல் பேசவில்லை, அவளையும் பேசவிடவில்லை. அங்கே இரண்டு காதலர்கள் ஒன்றாக இணைந்து புது காவியம் ஒன்றை படைத்தனர். அதிகாலையில் தூக்கம் லேசாக களைய தோளில் படுத்திருந்த ரேவதியின் முதுகில் வருடி கொடுத்தான் சக்தி. அவனது வருடலில் மெல்ல சினுங்கலுடன் கணவனிடம் இன்னமும் நெருங்கி படுத்துக் கொண்டாள் ரேவதி. அவளின் கலைந்திருந்த கேசத்தை ஒதுக்கியபடியே, போக்கிரி, என்னை தவிக்க விடுறதில் உனக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம் என்று காதோரத்தில் ரகசியமாய் வினவினான் சக்தி. அவனது குரலில் இருந்த வருத்தம் மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்க, நான் அப்படித்தான் சொல்லுவேன், அதற்காக இப்படி சின்ன பொண்ணை தனியா விட்டுட்டு அங்கே போய் படுத்துடுறதா, நேத்திக்கு கூட வருத்தமா என்று கேட்டேன் தானே என்று காது மடல் சிவக்க சொன்னாள் ரேவதி. எங்க ஊரில் வருத்தமா என்று கேட்டால் ஒரே ஒரு அர்த்தம்தான், ஆனால் நீங்க பேசுறது எனக்கு தான் விளங்கல போலவே என்று ரேவதியின் நெற்றியுடன் மென்மையாக முட்டினான் சக்தி.
நான் எப்போதும் சொல்கிற உங்கள் இஷ்டம்தான். அதை நீங்க சொல்லக்கூடாது என்று சொல்லிட்டீங்க, அப்புறம் வேற எப்படி கேட்கிறது? வருத்தமா என்று கேட்டால் எனக்கு வருத்தம் என்று புரிஞ்சுக்கணும் என்று சின்ன குழந்தை போல் ராகம் இழுத்தாள் ரேவதி. இது என்னடி அநியாயமா இருக்கு, புதுசு புதுசா கதை சொல்றாளே என் கண்ணம்மா என்று கன்னத்தை வலிக்காமல் கிள்ளினான் சக்தி. இதெல்லாம் அநியாயம் இல்லை, நான் இப்படித்தான் கதை சொல்வேனாக்கும் என விரல்களால் சக்தியின் மார்பில் கோலம் போட்டவாறே சொன்னாள் ரேவதி. மீதி கதையெல்லாம் அப்புறம் கேட்கிறேன், என்னை ஒரு தடவை மாமா என்று கூப்பிடேன் என்று கெஞ்சுதலாக கேட்டான் சக்தி. அவன் அப்படி கேட்டதும் வெட்கம் பிடுங்கி தின்ன கணவனின் மார்பில் உரிமையுடன் சாய்ந்து கொண்டு முகத்தை மூடி போங்க என்று சிரித்தாள். ஹே, நான் ஆசையாக கேட்டால் இப்படி வெக்கப்படுறியே, நீ வெக்கப்பட்டால் என்று மனைவியை நோக்கி குனிந்தவன் வார்த்தைகளால் பேசவில்லை. மனைவியிடம் மட்டும் பகிர்ந்து கொள்ளும் அளவிட முடியாத காதலை, உள்ளத்தில் கொட்டி கிடந்த அன்பை வார்த்தைகளை தவிர்த்து மௌன மொழியில் விளங்க வைத்தான். கணவனின் காதலுக்கு பரிசாக தன்னையே ஈடாக கொடுத்தாள் ரேவதி, சக்தியின் ரதி. தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.